ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளம் பக்கத்தில் பைபாஸ் ரோட்டு மேலே இருக்கிற ஒரு தோப்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக மூன்றரை ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக தென்னை தான் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து நானூற்றி இருபத்தஞ்சி தென்னங்கண்டு இருக்குது. ஒரு போர், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. சொட்டு நீர் போட்டிருக்காங்க. சுற்றி வந்து கல் வேலி இருக்குது. தனி பாதை இருக்குது. பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. ரோட்லேருந்து ஐம்பது ஸ்டெப்பு தூரத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நல்ல இடமா இருக்குது. பைபாஸ் மேலே இருக்கிறனால இந்த ரேட் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi Real Estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.